ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே மருதுபாண்டியனோட இன்னொரு நண்பர் பேருங்க இனியன். என்ன பேருங்க? இனியன். ஆமாங்க. இவருக்கு ஒரு தங்கச்சி இருக்குது, கல்யாணம் பண்ணோன்னு. ஆனால் ஏற்கனவே கடன், இந்த கடன்லாம் அந்த குடும்பம் அப்படி திக்கு முக்காடி திணறுது. கல்யாண செலவுக்கு என்ன பண்ணுறது? இந்த மாப்பிள்ளை வந்தபாடு இல்லை. இந்த நிலையில இங்கே மாப்பிள்ளை வர்றாங்க. ஆனால் எப்படி ஓகே சொல்கிறது பணம் இல்லாமல்? பாருங்க, அம்மா அதுக்கு வழி பண்ணுறாங்க. எப்படி வழி பண்ணுறாங்க? இதெல்லாம் முன்கூட்டியே மருதுபாண்டி கனவுல அம்மா காமிக்கிறாங்க. காமிச்சு ஜெர்மன்ல இருந்து அந்த தம்பிக்கு வேலை கிடைக்குது. யாருக்கு? இனியனுக்கு. மாதம் 1.5 லட்ச ரூபா சம்பளம். குறுகிய கால கான்ட்ராக்டு தானுங்க, ஒரு 2 வருஷமோ என்னமோ. அதே மாதிரி அங்கே போய் வேலை செஞ்சு பணம் சம்பாரித்து கடனெல்லாம் கட்டி தங்கச்சிக்குமே கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டாருங்க நல்ல முறையில். எப்படி பாருங்க, அம்மா வந்து சொல்கிறாங்களே, நீ ஒருவன் கும்பிடுவதால் உன்னை சார்ந்த அனைவரையும் நான் காப்பாற்றுகிறேன். எவ்வளோ பெரிய கருணபாரம் சக்திகளே. ஓம் சக்தி.